Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சகலகலாவல்லி மாலையில் இருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற வீடியோவை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதில் முதல் பாடலுடைய விளக்கத்தையும் எப்படி பிரித்து படிக்கிறதுன்றதையும் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சகலகலாவல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு வேலையை செய்ய முடியும். ஆனால் இந்த சகலகலாவல்லி மாலையை யார் ஒருத்தவங்க தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்களால பல விதமான வேலைகளையும் செய்ய முடியும், சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்க முடியும், வெர்சடைல் பெர்ஃபார்மராக திகழ முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த பாடலுக்கான தலைப்பே சகலகலாவல்லி மாலை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அதுல இருந்து வரக்கூடிய இரண்டாவது பாடலை பார்ப்போம். நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்த்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணிந்தருள்வாய் பங்க ஆசனத்தில் கூடும் பசும்பொற் கொடியே கனதனம் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லி அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். தாமரை இருக்கையில அமர்ந்திருக்கக்கூடிய கலைமகளே, பசும்பொன் கொடியைப் போல திகழ்பவளே, கனத்த திருமார்பகங்களை உடையவளே, ஐந்தாக பிரிக்கப்பட்ட அடர்ந்த கூந்தலை உடைய அந்த மாதிரி கரும்பை போல தோற்றம் அளிக்கக்கூடியவளே, அறிஞர்கள் எல்லாருமே வந்து இவளை நாடி அவளை ஆராய்ஞ்சி அவருடைய பொருள் சுவையையும் சொற்சுவையையும் தோய்த்து நான்கு விதமாக பாடல்களை பாடுகின்ற பணியை எனக்கு தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலைமகளுக்கு அரசியாக திகழக்கூடிய இந்த சகலகலா வல்லியை நான் வணங்குறேன் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.